ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, அங்கே பாருங்கள், நான் முட்டை ஓடு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம தோசைக்கல்லை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து cleaning பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல்லை வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டைத்தோலை அரைச்சதில் நம்ம ஃபுல்லாக அதில் தூவி எடுத்துக்கலாம். தூவி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக எல்லா இடமும் எல்லா இடமும் படுற அளவுக்கு தூவி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்ச உடனே நல்லா நுரைக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து Dosa தெளிப்பு வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடமும் படுற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த பவுடர் ஃபுல்லாக தனியாக அள்ளி வச்சுட்டு நம்ம வந்து இந்த லிக்விட் ஏதாவது நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இருக்கும், அதை வந்து அந்த சில்வர் நார் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டை முட்டை ஓடு நம்ம வச்சுருந்த பாருங்கள், அதுலேயும் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். கத்தி இருந்தால் நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். தேவையில்லாத கத்தி இருக்குன்னா ஜ Dosa தெளிப்பையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு புளி கொஞ்சம் போட்டு இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி. Thank you friends.